Rowdy baby Surya சிக்கந்தரை தொட்டுப்பார், சுமியை தொட்டுப்பார், உன்னை நான் தூக்குவேன் அப்படின்னு அவ உட்காந்து மிரட்டல் விடுறா. உன்னை கற்பழிச்சு ரோட்ல தூக்கி போடுவோம், உன்னை பத்து பேரை விட்டு ப என் பசங்களை விட்டேன்னா பத்து பேர் வந்து உன்னை கற்பழிப்பானுங்க, அப்போ உன் வயிறு பெருசு ஆயிரும்னு சொல்லி என்னை மிரட்டுறான். என்னை வந்து என்னோட ட்ரஸ்ட்டில் உள்ள குழந்தைங்களை வந்து தலையை மட்டும் வச்சுட்டு உட உடம்ப வந்து வேற ஒரு நிர்வாணமான உடம்போட சேர்த்து வச்சு பதினாலு பதினஞ்சு வயசு குழந்தைங்களை பான் வெப்சைட்டில் போட்டு இவங்கெல்லாம் வந்து விபச்சாரம் பண்ணுறாங்க. இந்த காசிமேட்ல இருந்து ஒரு ரவுடியை வச்சு என்னை வந்து சுட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு துப்பாக்கியை காட்டி மிரட்டுறாங்க. சூர்யா சிக்கந்தரோட மனைவின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க காண்டாக்ட் பண்ணாங்க. அவங்க வந்து வேற ஒருத்தரோட ரெஃபரன்ஸில் எங்ககிட்ட யூடியூப் சேனல் வழியாக நான் என்னை காண்டாக்ட் பண்ணாங்க. நான் அதில் வந்து என்கிட்ட உதவி கேட்டதுனால நான் சூர்யா வந்து என்னோட கணவரை எடுத்துக்கிட்டாரு, என்னைய வந்து வாழ விட மாட்டேன்றாங்க, க சிக்கந்தர் தான் என்னோட மனைவி, அதனால் நான் ரெண்டு குழந்தைய வச்சுட்டு கஷ்டப்படுறேன், எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி என்கிட்ட வந்து உதவி கேட்டாங்க. நானும் ட்ரஸ்ட்டில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் ரூபாய் நான் அவங்களுக்கு பணம் கொடுத்தேன். கடந்த செப்டம்பர் மாதம் சூர்யா வந்து என்கிட்ட பிரச்சனை பண்ணதுனால அவங்க மேலே லீகல் ஆக்ஷன் எடுத்து அவங்க வந்து மதுரையில் கைது செய்யப்பட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க மேலே எனக்கு சந்தேகம் வந்திருந்தது. சிக்கந்தரோட மனைவின்றவங்க மேலே சந்தேகம் வந்து உன்னோட ஆதார் கார்டை கொடு அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க அந்த ஆதார் கார்டை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட ம கணவர் பெயர்ன்ற இடத்துல சிக்கந்தர்ன்ற பெயர் இல்லை, ஆனந்தன் அப்படின்ற பெயர் இருந்தது. அதனால நான் அவங்கள கூப்பிட்டு இந்த மாதிரி எதுக்கு சிக்கந்தரோட மனைவின்னு சொல்லி என்னை ஆள் மாறாட்டம் பண்ணி என்கிட்ட எதுக்கு இவ்வளோ பணம் வாங்குனீங்க, அதனால உங்கள் மேலே சட்ட நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட சேனலான மக்கள் பார்வை எஜுகேஷ்னல் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் என்ற சேனலில் அவங்கள பற்றி ஒரு எச்சரிக்கை பதிவு நான் கொடுத்துருந்தேன். அந்த பதிவை பார்த்து ஆத்திரம் அடைஞ்ச சிக்கந்தர், சூர்யா, சுமி மொத்தம் மற்றும் அவங்களோட கூட்டாளிகளான சிலர் வந்து என்னை வந்து கொலை மிரட்டல் கொடுத்தாங்க. நான் வந்து அதன் அது விஷயமா நான் வந்து திருமங்கலம் காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க மேலே நடவடிக்கை எடுத்ததில் அதில் வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாங்க. எஃப்ஐஆர் நம்பர் வந்து எஃப்ஐஆர் கொடுத்துருக்கேன். ஸோ எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாங்க. அதில் அந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் இப்பொழுது தேடப்படும் குற்றவாளிகளான மாயவன் என்கிற வினோத் வின்சென்ட் ராஜ், சிலர் தமிழ்மணி, அவங்கெல்லாம் தேடப்படும் குற்றவாளிகளாக தலைமறைவாக இருக்காங்க. இந்த இதுக்கு நடுவில் என்னை வந்து அந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லி மிரட்டி என்னை வந்து என்னோட ட்ரஸ்ட்டில் உள்ள குழந்தைங்களை வந்து தலையை மட்டும் வச்சுட்டு உட உடம்ப வந்து வேற ஒரு நிர்வாணமான உடம்போட சேர்த்து வச்சு பதினாலு பதினஞ்சு வயசு குழந்தைங்களை பான் வெப்சைட்டில் போட்டு இவங்கெல்லாம் வந்து விபச்சாரம் பண்ணுறாங்க, இந்த குழந்தைங்களை வச்சு மக்கள் பார்வை வந்து விபச்சாரம் பண்ணுறா, இவ வந்து ஒரு விபச்சாரின்னும் லெஸ்பியன்னும் என் மேலே வந்து பான் வெப்சைட்டில் என் ஃபோட்டோவும் போட்டாங்க, என் டாட்டரோட ஃபோட்டோவும் போட்டாங்க. இதை எதிர்த்து பெண்கள் குரல் கொடுக்க வந்தாங்கன்னா யாரெல்லாம் வந்து எதிர்த்து குரல் கொடுக்க வராங்களோ அவங்களோட ஃபோட்டோவை எல்லாத்தையும் எடுத்து அவங்களோட பர்சனல் டீட்டெயிலாம் எடுத்து போட்டு அவங்களோட சேனல் மூலியமாக எங்களை வந்து மிரட்டினாங்க. அதனால் நான் கடலூரில் எஸ்பி ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் சைபர் கிரைமில். அந்த கம்ப்ளைண்ட்டில் வந்து நான் நடவடிக்கை இல்லை. நான் வந்து கேட்டேன், இது பான் வெப்சைட்டில் போட்டிருக்காங்கன்னு இந்த கேஸை நாங்கள் எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. நான் டிஜிபி கிட்ட போய் டிஜிபி ஐயா கிட்ட இந்த மாதிரி குழந்தைங்களை வச்சு இவங்க வந்து மிரட்டுறாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஐயா வந்து எஸ்பி கிட்ட ஃபார்வர்ட் பண்ணாங்க. எஸ்பி ஐயா கூப்பிட்டு என்னை வந்து விசாரித்து அது மேலே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாங்க. ஆனால் அவர் வந்து எஸ்பி ஐயா வந்து ஏடிஎஸ்பி கிட்ட அனுப்புனப்ப அவர் வந்து பான் வெப்சைட்டில் போட்டதுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்க முடியாது, பணம் வாங்கி ஏமாத்துனதுக்கு மட்டும் வேணால் நாங்கள் வந்து சைபர் கிரைம் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பணம் வாங்கினதுக்கு மட்டும் அவங்க எஃப்ஐஆர் போட்டாங்க. நான் இப்போ உங்கள் எல்லார்கிட்டையும் கேட்குறேன், என்னோட குழந்தையோட ஃபோ குழந்தைங்களோட ஃபோட்டோ, என்னோட ஃபோட்டோ, என்னோட பொண் பொண்ணோட ஃபோட்டோ, இவங்க எல்லாத்தையும் பான் வெப்சைட்டில் போட்டு இவங்க வந்து எங்களை மானபங்கப்படுத்துகிறாங்க. இதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டியது சைபர் கிரைமா இல்லை லா அண்ட் ஆர்டரா? நீங்கள் சொல்லுங்கள். சைபர் கிரைம் தான் நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் நடவடிக்கை எடுக்கலை. என்னை வந்து கம்ப்ளைண்ட்டை மாற்றி எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டி கம்ப்ளைண்ட்டை பணம் கொடுத்ததுக்கு மட்டும் ஆக்ஷன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி என் எதிர்க்கே சிக்கந்தருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உன் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, நீ தப்பிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி தகவல் கொடுக்குறாங்க. நான் வெளியில் வந்த உடனே சம்மந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு கால் பண்ணி சொல்லி அவங்க அவங்களோட சேனல் வழியாக என்னைய கொலை மிரட்டல் விடுறாங்க. இந்த காசிமேட்ல இருந்து ஒரு ரவுடியை வச்சு என்னை வந்து சுட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு துப்பாக்கியை காட்டி மிரட்டுறாங்க. இது எல்லாத்தையுமே நான் வந்து கா கமிஷனர் ஐயா கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேங்க. அது மேலே நடவடிக்கை சொ எடுக்க சொல்லி கேட்டிருக்கேன். இவங்களை உடனடியாக அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஐஜி ஐயா கிட்ட போய் கேட்டேன். அவரும் ஐஜி ஐயாவும் அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி உத்தரவிட்டாங்க. ஆனால் அதில் உள்ள இன்ஸ்பெக்டரும் ஏடிஎஸ்பியும் குற்றவாளிகளுக்கு துணை போய்கிட்டு அந்த சம்மந்தப்பட்ட குற்றவாளிகளை காப்பாற்றுறதுக்காக வேண்டியே என் மேலே வந்து மிரட்டி என்னைய வந்து அனுப்புகிறாங்க. ஆக்ஷன் எடுக்க மாட்டுறாங்க. எனக்கு வந்து நடவடிக்கை வேணும். இல்லைன்னா நான் மக்களை திரட்டி மக்கள் முன்னாடி என்னோட குறைகளை சொல்லி போராட்டம் நடத்துவேன். சா சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்பேன்.
அவரோட மனைவின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வ ஒருத்தவங்க வந்தாங்க, சுமின்றவங்க.
சரி.
அவங்க அவரோட மனைவியே இல்லையாம்மா. ஆனால் என்கிட்ட வந்து சொன்னது மனைவின்னு சொல்லி பணம் வாங்கினாங்க. அதை சிக்கந்தரும் என்ன சொல்கிறான்னா, என் இவங்க என்னோட மனைவி தான் சொல்லி பணம் வந்து வாங்க, இவனை ஏன் இந்த மாதிரி ப பொய் சொல்லி பணம் வாங்குனீங்க அப்படின்னு கேட்டால் அவன் உட்காந்துட்டு என்னை கொலை மிரட்டல் விடுறான்.
யாரு விடுறது?
சிக்கந்தர்
சிக்கந்தர். ரவுடி பேபி சூர்யாவுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாதா?
rowdy baby surya சிக்கந்தரை தொட்டுப்பார், சுமியை தொட்டுப்பார், உன்னை நான் தூக்குவேன் அப்படின்னு அவ உட்காந்து மிரட்டல் விடுறா.
ஆ.
உன்னை கற்பழிச்சு ரோட்ல தூக்கி போடுவோம், உன்னை பத்து பேரை விட்டு ப என் பசங்களை விட்டேன்னா பத்து பேர் வந்து உன்னை கற்பழிப்பானுங்க, அப்போ உன் வயிறு பெருசு ஆயிரும்னு சொல்லி என்னை மிரட்டுறான்.
சரி, காசிமேட்ல எந்த ரவுடி உங்க துப்பாக்கி காட்டி மிரட்டினாங்க?
அந்த உங்களுக்கு நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன்.
என்ன இல்ல உங்களை மிரட்டினது வீடியோ இருக்குதா?
வீடியோ இல்லை, அந்த வாட்ஸ்அப்பில் வந்து அவங்களோட கூட்டாளிகள் மிரட்டினதுக்கு அந்த துப்பாக்கியை லோட் பண்ணி ரைஃபிளோட காமிச்சதுக்கு உண்டான ஆதாரம் இருக்குது.
இருக்குதா?
ம், எல்லாமே இருக்கு.
இதெல்லாம் காட்டுனீங்களா? எந்த ஸ்டேஷன்ல இதை வச்சு புகார் கொடுத்தீங்க?
கடலூர் என்டி ஸ்டேஷனில், க சாரி கடலூர் சைபர் கிரைமில்.
ஏன் காசிமேடு இல்ல கட காசிமேடுக்கும் கடலூருக்கும்
அந்த நேரத்தில் நான் அங்கே தான் இருந்தேன். அதனால அந்த ஜூரி செக்ஷனில் தான் கொடுக்கணும். ஏன்னா அங்கே ட்ரஸ்ட் இருக்குது, குழந்தைங்களுக்காக ஹோம் கட்டிக்கிட்டு இருக்கோம். அது என்னோட சொந்த இடம், அதில் ஹோம் கட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
அந்த இடத்துல நான் இருந்ததுனால உடனடியாக பக்கத்தில் இருந்த இதுக்கு போய் கொடுத்தேன்.
சரி, எவ்வளோ நபர்கள் இருக்காங்க கல்விக்காக? ஏன் இல்ல இல்ல எவ்வளோ நபர்கள் வந்து கல்விக்காக உதவி கேட்க வேண்டியவங்க இருக்காங்க.
பத்து பேர்
நீங்க எப்படி சுமி இந்த மாதிரி பிரபலமானவங்களுக்கு கொண்டு தான் கொடுக்குறீங்களா நீங்க?
எனக்கு அவங்க தெரியாது, சுமின்றவங்க சிக்கந்தரோட மனைவினே தெரியாது.
ஆ.
அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க நான் சிக்கந்தரோட மன்ன ஹஸ்பண்டு, சிக்கந்தர் தான் என் ஹஸ்பண்டுன்னு அதுக்கப்புறம் தான் எனக்கு சொல்கிறாங்க.
இப்ப நீங்க யார் மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்க? ரவுடி பேபி சூர்யா மேலயா இல்ல யார் மேல?
சு அதாவது சுமி என்கிட்ட சுமி என்கிட்ட ஆள் மாறாட்டம் பண்ணி பணம் ஏமாற்றி வாங்கினதுக்கு சிக்கந்தரும் ரவுடி பேபி சூர்யாவும் என்னை கொலை மிரட்டல் விடுறது மட்டும் இல்லாமல் என்னோட ட்ரஸ்ட்டில் இருந்த குழந்தைங்களை வந்து மார்ஃபிங் பண்ணி பான் வெப்சைட்டில் போட்டது இந்த சிக்கந்தரும் சூர்யாவும் சுமியும் சேர்ந்து கூட்டாளிகளை ஆளை வச்சு போட்டிருக்காங்க.
ஆ.
நாங்கள் தான் பண்ணோம், உன்னால என்ன பண்ண முடியும்னு கேட்குறாங்க.
லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ சூர்யா நீங்க பிரச்சனை பண்ணி ஏற்கனவே ரெண்டு நிறைய இடத்துல நீங்க வந்து இது மாதிரி பேட்டி கொடுத்துருக்கீங்க. உங்களுடைய ஆபாச வீடியோ என்கிட்ட இருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க, பாத்தீங்களா அதை?
ஆமாம்,
அது அதுக்கு என்ன சொல்ல வரீங்க நீங்க?
அப்போ அப்போ போட்டு போடுறாங்க, மார்ஃபிங் பண்ணி போடுறாங்க. அதை தான் வந்து என்னோட என் இது கிடையாது, தலையை மட்டும் என் இதை வச்சுருக்காங்க, உடம்பெல்லாம் வந்து வேற ஒரு உருவத்தை கொண்டு வந்து ஆடுற மாதிரி டான்ஸ் ஆடுற மாதிரி பண்ணிட்டு இதுதான் மக்கள் பார்வை அப்படின்னு சொல்கிறாங்க.
உண்மையானது இல்லை. ஆ.
இதுதான் மக்கள் பார்வை, இவங்க தான் வந்து ஆபாசமாக ஆடுறாங்கன்னு ஏற்கனவே மிரட்டினாங்க. மிரட்டினதுக்கு மதுரை சைபர் கிரைம் தூக்கி நடவடிக்கை எடுத்து அவங்க ஜெயிலுக்கும் போயிட்டு வந்தாங்க. ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் இந்த மாதிரி மார்ஃபிங் பண்ணி உண்மையாலுமே சொன்ன மாதிரியே அவங்க போட்டுட்டாங்க.
பொதுவாக சுமிக்கு வந்து நீங்கள் பணம் கொடுத்தீங்க, நீங்கள் வீடியோ போடுறீங்க. சுமி சுமிக்கு ஏன் வந்து ச- சிக்கந்தரும் சூர்யாவும் சப்போர்ட் பண்றாங்க?
சுமி வந்து சிக்கந்தரோட மனைவி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. சிக்கந்தருக்கு சூர்யா எப்படியோ அதே மாதிரி சுமியும் இன்னொரு கேர்ள் ஃப்ரெண்ட், ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்ட் அவனுக்கு. அவங்க சுமின்றவங்க வந்து மனைவி கிடையாது. அதோட ஆதாரம் என்கிட்ட, அவங்க ஆதார் கார்டே என்கிட்ட தான் இருக்குது.
எவ்வளோ பணம் எதுக்காக கொடுத்தீங்க?
ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் கொடுத்துருக்கேன்.
எதுக்காக?
அவங்க ரெண்டு சின்ன குழந்தைங்க இருக்குது, படிக்கணும், படிப்பு ஸ்கூல் ஃபீஸு அப்படின்னு சொல்லி வாங்கினாங்க.
அது எப்படி வெரிஃபை பண்ணாம கொடுத்தீங்க?
அதுதான் ஆதார் கார்டு வாங்க அவங்க ஃபஸ்ட்டு பணம் வந்து நான் அனுப்பிட்டேன். அதுக்கப்புறம் ஆதார் கார்டு வாங்கி பார்க்கும்போது தான் ஆள் மாறாட்டம் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சு தான் கம்ப்ளைண்ட்டு கொடுக்குறேன். கம்ப்ளைண்ட்டு கொடுத்த உடனே இந்த மாதிரி வந்து என்ன முன்னாடி மதுரையில் வந்து உன்னோட ஆபாச வீடியோவை வெளியிட்டுருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டினாங்க. இப்போ வெளியிட்டு மார்ஃபிங் பண்ணி வெளியிட்டு குழந்தைங்களையும் சேர்த்து வெளியிடுறாங்க.
சுமி உங்களுக்கு முன்னாடி எப்படி தெரியும்னு கேட்குறேன்.
என்னங்க
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்படி தெரியும் அவங்க?
சுமியேவா? என்னோட ட்ரஸ்ட்டில் சாதாரண ஒரு ஆளாக வந்து என்கிட்ட உதவி கேட்டாங்க, அப்படி தான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க நான் சிக்கந்தரோட ம மனைவி அப்படின்னு. ஆனால் அவங்களும் மனைவி கிடையாது, அவங்க கேர்ள் ஃப்ரெண்ட்.